Hello friends, welcome to SAMAYAL SUPER. கல்யாண வீட்டில் சாப்பிடக்கூடிய கமகமான வாசனையான உருளைக்கிழங்கு பட்டாணி வறுவல் எப்படி செய்யதான் பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும், நீங்களும் செய்து பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துருக்குங்க, தோல் உரித்து அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இஞ்சி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்தா போதும். பாருங்கள், இந்த மாதிரி திருவியாச்சு. இப்போ வந்து இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்து சேர்த்துட்டு கோர்ஸாக இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சாச்சு. தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படி இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பேனில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா படப்படன்னு பொரிஞ்சதும் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். பருப்பு ஓரளவுக்கு செவந்ததுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கோர்ஸாக, அதை இதுள்ள சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கூட தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு கூட வந்து பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். பச்சை பட்டாணி வந்து இதிலே வதங்கி வந்துடும். அடுத்ததாக பாருங்கள், தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சுருக்க கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதுள்ள சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதுக்குள்ளே தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜார் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர்லேருந்து ஆஃப் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அலசி இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாம். தண்ணி அதிகமாக தேவைப்படாது, சும்மா தண்ணி தெளித்தா போதும். இதை அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில வேக வச்சுக்கலாங்க. நல்லா நடு நடுவில் மட்டும் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நடு நடுவில் ஓப்பன் பண்ணி கலந்து விட்டேன். கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி அப்படி கலந்து விட்டு இறக்கணுன்னா கம கம கமன்னு வாசனையான பட்டாணி உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீட்டுகளில் சாப்பிட்ற அதே சுவையில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸோடெல்லாம் வச்சு சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.